Ayyanar Thunai சீரியல்ல இதுதான் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே ப்ரொமோலாம் வந்ததுனால நமக்கு பெருசா எந்த சர்ப்ரைஸும் இல்ல. இப்ப Chozhan Nila இவங்க ரெண்டு பேத்தையும் எல்லாருமே சேர்ந்து ரவுடி கட்டிக்கிட்டாங்க இல்லையா, ரவுண்டு கட்டிட்டாங்க இல்லையா, அவங்க உயிருக்கு பயந்து நேரா போலீஸ் ஸ்டேஷன் தான் போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு எங்களை காப்பாத்துங்க, எங்க ரெண்டு பேத்தையும் இவங்க கொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி Chozhan கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸ் எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டி என்ன நடக்குது இங்க அப்படின்னு விசாரிக்க நம்ம Nila வோட அப்பா என் பொண்ணை இவன் கடத்திக்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாப்ல. உடனே Nila இருந்துகிட்டு சோழனோட கையை பிடிச்சுக்கிட்டு என்னைய இவன்லாம் கடத்திக்கிட்டு வரல, நான் தான் இவனோட வந்தேன், எனக்கு இவங்க கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர் கிட்ட நம்ம Nila வோட அப்பா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்ல, இல்ல சார் நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், எங்களை சேர விடாம தடுக்கிறாப்ல அப்படின்னு Chozhan அப்படியே கதையை மாத்தி விட இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிங்க, இதுலயோட பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்ல இங்க Nila வுக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. ஆனா Chozhan இதுதான்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தாங்க தாலி கட்டுறேன், நிஜமான கல்யாணம்லாம் இல்ல, இது ஒரு பொம்மை கல்யாணம் மாதிரி தான், ஒரே ஒரு தாலி கட்டுறதுனால உங்களுக்கு என்ன வந்துருது அப்படின்னு ஏதோ Nila வை சொல்லி சம்மதிக்க வச்சிடறாப்ல. அதுக்கப்புறம் Nila வோட அப்பா முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா Chozhan Nila வுக்கு தாலியை கட்டிடுறாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.